இந்த ஜாதகம் பாருங்க, எட்டு ஏழு எழுபத்தி ஆறு, ஒரு ம ஆணோட ஜாதகம். எட்டு ஏழு எழுபத்தாறு, பதினொன்று காலை பதினொன்னே கால். பிறந்த ஊரு வேலூர் தான். அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், விருச்சிக ராசி, கன்னி லக்னம். ஜா கிரக நிலையெல்லாம் பார்த்துங்க. இப்ப நடக்கிற தசை வந்து சுக்கிரமகா தசை, சனி புத்தி.
சார் லக்கணம் போடுங்க சார். லக்கணம் இல்லையே அதுல, லக்கணம் இல்லையே சார்.
அந்த இப்போ இப்போ தெரியுதா பாருங்க, கன்னி லக்னம்.
ஆ இப்ப தெரியுது தெரியுது சார், கன்னி லக்னம்.
கன்னி லக்னம். இப்போ இந்த ஜாதகர் வந்து ஆண்மை வந்து குறைபாடு உள்ளவர் அப்படின்னு எப்படி தெரியுது அப்படின்னா, இவருக்கு வந்து திருமணமே பார்த்தீங்கன்னா புதன் மகாதசை சனி புத்தியில திருமணம் ஆச்சு. புதன் மகாதசை சனி புத்தியில திருமணம் ஆச்சு. அப்போ புதன் வந்து லக்னாதிபதி, சனி வந்து திரிகோணாதிபதி அப்படின்னு கணக்காகுது. அப்போ புதனுக்கு ரெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்து இருக்கா. தசாநாதனுக்கு புத்திநாதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து குடும்பத்தை ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. இப்போ இந்த ஜாதகத்துல இயற்கையாகவே வந்து கலத்தர தோஷம் வர இருக்கு. அப்போ கலத்தர தோஷம் உள்ள ஜாதகம் திருமணமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டு, லேட்டுன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, ஒரு நார்மல் லேட்டு, ஒரு இருபத்தேழு இருபத்தாறு வயசுலேயே என்னவோ ஒன்று ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணுனா இவர் வந்து ஏழு ரெண்டாயிரத்தி மூணுனா எழுபத்தாறு, இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுல நார்மலாக ஆச்சு கரெக்டாக.
என்ன ஆச்சு, இவருக்கு வந்து அடுத்த உடனே கேது மகாதசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு கல்யாணம் ஆன உடனே. அப்போ வந்து சின்ன சிக்கல் வந்து மனைவி வந்து வீட்டுக்கு போ அம்மா வீட்டுக்கு போகிறதும் வர்றதும் போகிறதும் வர்றதும் போகிறதும் வர்றதுமே இருந்தது. இவர் சமாதானப்படுத்தி கூட்டு வர்றது, அப்புறம் ஓடி போயிடுது, கூட்டு வர்றது, ஓடி போகிறது, நிற்கல. அப்போது இன்னும் ரெண்டு மூணு முறை பேரண்ட்ஸ் என்ன சொன்னாலும் அது வந்து ஏதோ ரெண்டு மூணு முறை வந்தது, ஓடி போயிடுச்சு. அப்புறம் என்னாச்சு, இவர் ஓடுறது ஓடி போச்சு. ஓடுறதும் இல்லாமல் இவருக்கு இவர் இவர் மேலே டைவர்ஸ் கொடுத்துச்சு. இவர் மேலே டைவர்ஸ் கொடுத்துட்டு அது இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு. டைவர்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நல்லா பார்த்துக்குங்க. என்ன டைவர்ஸ் கேஸ் நடந்த உடனே கேஸுக்கு வந்து அந்த அம்மா அப்ரூவல் ஆஜர் ஆகலை, ஆகிறது இல்லை. ஆகாதனால அது வந்து டிஸ்மிசல். இப்போ வந்து என்னன்னா ஸ்டில் வந்து இவருக்கு மனைவி இருக்காங்க, ஆஸ் பர் சர்டிஃபிகேட்டு ஆக்சுவல் சட்டப்படி மனைவி இருக்காங்க. ஆனால் மனைவி வேற ஒருத்தனோட இருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இதுக்கு என்ன காரணம் பாருங்க. இதுக்கு என்ன காரணம்? இவருடைய இயலாமை தான் காரணம். அந்த கேது மகாதசை வந்து புதன் புத் தசை அது இயலாமை கொடுத்துச்சு. அடுத்து வந்து கேது தசை அதுவும் இயலாமையை கொடுத்துச்சு. இப்போ சுக்கிர தசை வந்து என்ன பண்ணுது? ஒன்றும் பண்ணலை. அந்த இயலாமையினுடைய கண்டினியூட்டி அப்படியே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் வேற அஸ்தங்க தோஷம். இருபத்தி ரெண்டு டிகிரியில இருக்க சூரியன், இருபத்தெட்டு டிகிரியில சுக்கிரன், பதிமூணு டிகிரியில புதன். அப்போ புதனுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவுல சூரியன் இருக்கான். நல்லா பார்த்துக்குங்க, ஜாதகத்துல புதனுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவுல சூரியன் இருந்தா அந்த அன்பான வார்த்தைகள் பேசுவதற்கு வாய்ப்பே கிடையாது. காதல் என்பது கிடையாதுன்னு அர்த்தம். காதல் என்றால் என்ன? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நல்லா பார்த்துக்குங்க, ரெண்டும் மூணு கிரகம் தான் மெயின் கிரகம். பட் இந்த மூணுமே ரெண்டுமே அஸ்தங்கம் தான் ஆகிப்போச்சு. இருந்தாலும் புதன், சூரியன், சுக்கிரன். அப்ப நடுவுல சூரியன் வந்ததுனால கட் ஆஃப், அவ்வளவுதான். அப்ப கட் ஆஃப் எப்படிடா கட் ஆஃப்னா, லக்னாதிபதி புதன், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், குடும்பத்தை கட் ஆகுது. குடும்பம் கட் ஆகுது. யாரால கட் ஆகுது? பன்னெண்டாம் அதிபதியால கட் ஆகுது. பன்னெண்டாம் அதிபதி யாரு? சூரியன். அயன சயன போக பாக்கியத்தின்மை காரணம் தான் ஒரு கட்டாவதற்கு காரணம். இதுதான் ரீசன். இது நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணாம் இடம் எடுத்துக்கோங்க. மூணாம் இடம் தான் வீரியஸ்தானம். அங்க யாரு இருக்கா? லக்னத்தின் எதிரி கிரகம் இருக்கு, சந்திரன். அது எப்படி இருக்கு? நீச்சமா இருக்கு.
சந்திரன் நீச்சமா இருக்கு. அது யாரோட சாரத்துல இருக்கு? சனியோட சாரத்துல இருக்கு. அந்த சனி எங்க இருக்காரு? புதனுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு. அதாவது அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அங்கேயும் புதன் லிங்க் வந்துச்சு பாருங்க. அப்போ சனி, புதன், சந்திரன், இதுக்கு மத்தியில இந்த இது பாத்தீங்கன்னா இப்போ இவருடைய ஜாதகத்துல கேது எடுத்துக்குங்க. கேது வந்து பதினஞ்சு டிகிரில இருக்குது, சுக்கிரனுடைய சாரத்துல உட்காந்துட்டாரு. அப்ப கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன ஆகும்? சுக்கிரனுடைய சாரத்துல கேது இருக்காரு, அங்கேயே டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. குரு வேற இருக்காரு, இருபத்தி ஒன்பது டிகிரில குரு இருக்காரு. குரு வந்து இருபத்தி ஒன்பது டிகிரில கேதுவோட கேதுக்கு ஒரு பத்து பன்ன பதிமூணு டிகிரில பக்கத்துல இருக்காரு. பட் குரு கெடலை, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, குரு கெடலை. அதனால இவருக்கு வந்து லைஃப் ஓடுது. நல்லா பார்த்துக்கோங்க, லைஃப் ஓடுது. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மூணுக்கு வீரியத்துக்கு ஸ்தானாதிபதி ஆகிய செவ்வாய் வந்து எங்க இருக்கிறாரு? பன்னெண்டுல போயிட்டாரு. அது பன்னெண்டுல கூட யார் வீட்டுல யாரோட காலில் இருக்காரு? கேதுவோட காலில் இருக்காரு. அப்ப கேதுவோட காலில் மட்டும் கிடையாது, மகம் மூணாம் பாதத்துல இருக்கிறாரு. அந்த மூணாம் பாதம் எங்க இருக்குது? மிதுனத்துல உட்காருது. நல்லா பாத்துக்குங்க. அப்போ மூணாம் இடம் சுத்தமா ஜீரோ, அவ்வளவுதான். மூணாம் இடம் ஜீரோ. அப்போ விந்து இருக்கா இந்த பையனுக்கு அப்படின்னா விந்து இருக்கு, உயிரணுக்களும் இருக்கு. இந்த வீரியம் இல்லாதனால அது ஏழாம் அதிபதி ஓடி போச்சு. ஏழாம் அதிபதி யாரோட சாரத்துல இருக்கு? சூரியனுடைய சாரத்துல இருக்கு. அப்ப அந்த சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு. அப்ப அது எதிர்பார்த்து வந்தது இவங்ககிட்ட கிடைக்கல, ஓடி போயிடுச்சு. இதுதான் காரணம். அப்போ ஏழாம் அதிபதி சூரியனுடைய சாரத்துல, அது லக்னத்துக்கு பன்னெண்டுக்குரியவனுடைய சாரத்துல அப்போ இருக்கும்போது அதனுடைய சிந்தனைகள் பன்னெண்டை நோக்கி தான் இருக்கும். அந்த பன்னெண்டை ஃபுல்ஃபில் பண்ண முடியாதனால அது போயிடுச்சு, குழந்தையும் இல்லை. இப்போ இவரு அது தனியா அது பாட்டுன்னு லீடிங் that own life. இவரு பாட்டுன்னு பேரண்ட்ஸோடு நின்று சோறு சாப்பிட்டுன்னு தூங்கின்னு. இதனால என்ன ஆகுதுன்னா இவருடைய தொழிலும் அவுட்டு, வேலையும் கிட்டத்தட்ட போக முடியல, மன உளைச்சல், ரெண்டுல ராகு. அப்ப வீட்டுல ஏதோ வச்சுங்கிற பேரண்ட்ஸ் வச்சுங்கிற பணத்துல ஓடுது.
லைஃப். ஆனா இவருக்கால சம்பாதிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஆனா நீ பார்க்கறதுக்கு நீட்டா நீட் அண்ட் கிளீனா இருப்பாரு, ஜெய்ஜாண்டிக்கா இருப்பாரு, அழகா கூட இருப்பாரு. ஆனா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் அப்போ மூணாம் இடம் எந்த விதத்துல பாதிக்குது பாருங்க. அப்போ இதுல பாருங்க, சந்திரன் லிங்க் ஆகுறாரு, சனி லிங்க் ஆகுறாரு, கேது லிங்க் ஆகுறாரு, புதன் லிங்க் ஆகுறாரு. இந்த நாலு கிரகங்கள் லிங்க் மூணாம் இடத்தோட லிங்க், மூணாம் இடமோ மூணாம் இடத்தினுடைய அதிபதியோடவோ தொடர்புகள் பெற்றால் இதெல்லாம் பாசிபிலிட்டி உண்டு. இதுல வேற லக்னம் வேற, புதன் லக்னம், லக்னமே புதன் லக்னம். நீங்க அங்கேயே பார்க்கணும். அப்போ லக்னமே புதன் லக்னம். அப்போ லக்னம் வந்து மிதுன லக்னமாக இருந்தாவது பரவாயில்ல, ஏதோ வந்து டிரான்ஸ் வேற மாதிரி இருக்கும். இது கன்னி. அப்போ இன்னும் ரெண்டு டிஸ்டர்பன்சஸ் கொடுக்குது. பெண் ராசி, பெண் லக்னம், நல்லா பார்த்துக்குங்க, பெண் லக்னம். இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஆணாகப்பட்டவன் ஆண் லக்னம் ஆண் ராசியில இருக்கணும். ரெண்டுமே பெண்ணாக வரும்போதுதான் அப்ப அங்கேயே அவன் வந்து கீழே இறங்குறான். ஒரு பெண் வந்து ரெண்டுமே ஆண் ராசியாக வந்து லக்னம் ராசி ரெண்டுமே ஆணாக வந்தால் அவள் வந்து பெண்மை இல்லாம இருப்பாள். பெண்மைனா அந்த பெண்ணுக்குரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அதெல்லாம் இருக்காது. இப்ப இவருக்கு வந்து ரெண்டுமே பெண் ராசியாக மாட்டினால இந்த வீரம், அறிவு, சிந்தனா சக்தி, பெருந்தன்மை எதுவுமே இருக்காது. ஸோ இதுதான் ரீசன். இப்போ இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the practical. இது வந்து ரியல் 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 ஜாதகம். நான் கம்ம கிராஸ் பண்ணது பத்து வருஷமா பார்த்துட்டு வேற இருக்கேன் இந்த ஜாதகத்தை. இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸை நம்ம போட்டு பார்த்து முடிவு பண்ணலாம். இப்போ அம்சத்தை பார்த்துங்க. அம்சத்துல பாருங்க, சனி உச்சம் வேற, அது ஒன்று ரெண்டு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துரும். சனி உச்சம், ஆனா ரெண்டுல ராகு இருக்கிறதுனால, ராசிக்கு ரெண்டுல ராகு இருக்கிறதுனால ஆசைகள் மட்டும் இருந்து கொண்டு இருக்கும். பட் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? சரி, இதுல வேற சனி வேற லக்னத்தை வேற பாக்குது. அது ஒரு பாயிண்ட் நான் விட்டுட்டேன் பாருங்க.
சனி லக்னத்தை
சனி லக்னத்தை பார்த்தா மெத்தனம். இன்னைக்கு இன்னைக்கு வேற பார்க்கலாம், நான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுவோம்.
அப்போ அப்போ இது இவ்வளோ ரீசன்ஸ் இந்த ஜாதகத்துல அனலைசிஸ்ல நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம்.
அதாவது சார், இந்த ஜாதகரோட மனநிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா சார், ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லையால ஒரு ராஜகுமாரன் இந்த மாதிரி ஒரு தன்னைத்தானே நொந்து புலம்பி தனிமையில வருந்தக்கூடிய ஜாதகம் சார் இது.
உண்மையில என்ன கேட்டா இந்த பையனை பார்க்கும்போது, இந்த பையன் செவன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு, ஐம்பது வயசாச்சு, இன்னொரு பொண்ணு கிடைக்குமா கிடைக்குமான்னு பாக்குறாரே தவிர பட் எந்த பொண்ணும் கிட்ட வந்ததில்லை. ஆனா இவர் சொல்ற மாதிரி வருத்தப்படுகிறார். ஆனா அவர் வருத்தப்படுறது நமக்கே வருத்தமா தான் இருக்கு பார்க்கறதுக்கு. அவருக்கு ஒரு நல்ல துணை இல்லாதது. அவர்கிட்ட எந்த துணையும் அவர்கிட்ட பேசவே பேச பத்து நிமிஷம் பேசினாவே ப பறந்து போயிடுறாங்க. இதனால வந்து மனநலம் பாதிக்குது வேற. அது ஒரு
ஆன சர்ப்ப யோகத்துக்குள்ளேயும் கிர ராகுக்குள்ளேயும் மாட்டிக்கிச்சு பாருங்க, கேது ராகுக்குள்ள மாட்டிக்கிச்சு சார்.
எல்லாம் மாத்தி சந்திரன் மட்டும் வெளியிட்டார். அது நீச்ச
சந்திரன் கூட நீசத்துல போயிட்டாருல்ல, சந்திரன் நீசத்துல போயிட்டாருல்ல,
நீச்சத்துல போயிட்டாரு.
ஆமா, ஏன்னா மூணாம் இடத்துல வந்து சந்திரன் நீசமானதுல கூட தப்பிச்சா கூட மூணாம் இடத்துல அதிபதி போய் பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டாருல்ல, அதையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல.
அது வேற கேது சாரத்துல இருக்கிறாரு.
அதுவும் பாருங்க, இது பெண் சாபம் பெற்ற ஜாதகம் கூட நம்ம சொல்லலாமே.
கேது சாரம்.
ஆமா, பெண் சாபம் பெற்ற ஜாதகம் கூட சொல்லலாமே நம்ம.
எது வேணாலும் சொல்லிக்கலாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பட் பிராக்டிக்கல் லைஃப்ல இல்ல. இதை மட்டும் இப்போ இது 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 எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இதனுடைய கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சக்திவேல் சொல்லிட்டாரு.
சார், நீங்க சொன்ன அந்த எல்லாமே அழிக்கிற காலாதான் வருது. சனி, புதன், கேது, அந்த தன்மை தான் மெயினா அப்படியே எடுத்துட்டு வந்து எக்ஸாக்ட் வெளி வெளிப்படுத்துறதே அதுதான்.
எதுவுமே பண்ண முடியல அவரால்.
கண்டிப்பா.
ஆமா, ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆளுதான், வேற ஒண்ணும் இல்லை. அதேதான் இவருடைய சிந்தனை. ஒரு பாட்டு, நல்ல பாடல் பாடி இருக்கீங்க, வெரி குட். ஏன்னா அருமையான பாடல், எல்லாம் சுச்சுவேஷன் சாங் இதுதான்.
கண்டிப்பா சார்.
ஆமா, ஒரு இது ஒரு ஒரு உச்சி வகிட்டு எடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்கன்னு, பச்சை மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் இல்லை, நியாயம் உண்டு கண்ணாத்தா. அது ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அந்த நியாயத்தினுடைய அடிப்படை தான் இந்த ஜாதகம் அப்படின்னு சிந்திக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
பட் இப்போ இது வந்து இப்போ நம்ம நினைக்கிறோம் இது வந்து அனலைசிங் அனலைசிங் பாயிண்ட் ஆஃப் வியூல, பட் அவருடைய மனநிலை வந்து எவ்வளவு கஷ்டப்படும்னு நினைக்கும் போது நம்ம உண்மையில வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா
கடவுள் ஏன் இவருக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு தோணுது.
ஏன்னா இது எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது இல்ல சார், இறைவனுடைய படைப்பு தானே.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, சோறு மட்டும் டெய்லி நேரத்துக்கு சோறு சாப்பிடுறாரு.
ஆ.
எப்
ஒரு இவருக்கோட லக்ல வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஒண்ணுதான்.
கல்யாணம்
கல்யாணம் ஒரு அசிங்கமோ, கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த ஒரு சுக திராப்தியோட அவர் வாழ்ந்துட்டு போலாம் சார்.
அதான் இவர் மா மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டுங்கிற சொக்கா இன்னொருத்தருது.
ஒரு ட்ரீம்.
ரைட்டு.
அப்படி கணக்கு.
இந்த சுக்கிரன், புதன், சூரியன் இந்த காம்பினேஷன் சொன்னீங்க கரெக்டா, நல்லா கரெக்டா.
ஆ. இல்ல, நீங்க எங்க வேணாலும் பார்க்கலாம். இந்த அதிகமா காதல் பண்றவங்க பாருங்க, சுக்கிரனும் சு- புதனும் பக்கம் பக்கம் இருக்கும், சூரியன் டிஸ்டர்ப் ஆகாம இருக்கும்.
சார்.
அதாவது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இடையில யாரும் இருக்கக்கூடாது.
ஓகே.
யாரும் இல்ல இல்லாம இருந்தாங்கன்னா அவங்க காதல் பண்றதுக்கு ஃபிட்டஸ்ட் பர்சன். யாருன்னா இருந்துட்டாங்கன்னா காதல் வந்து கிச்சு முச்சு கச்சா முச்சான்னு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசி காதல் கட்டு.
அந்த பாயிண்ட் ரொம்ப நல்லா கரெக்டா நல்லா புரிஞ்சுது sir. Thank you sir.
Thank you sir. Thank you.
Sir Sir இவர் அதுக்கு சரிப்பட மாட்டார் சார்.
ah. அதான் நம்ம பாவம் ந- ஒரு ஏதாவது இது இது மாதிரி நிறைய இது மாதிரி நிறைய ஸ்பெக்குலியர் ஜாதகங்கள் இருக்கு. இப்போ ஏதோ ஒன்று இப்போ நம்ம ஆய்வுக்கு யூஸ் பண்ணணும்னு அஹ், எல்லாம் நீங்களாம் சொல்லவே தான் இதை வந்து இதை சூஸ் பண்ணி சரி இன்னைக்கு சொல்லலாம்னு முடிவு பண்ணேன்.
சார் கரெக்ட் தான் சார். நீங்க இது ரொம்ப நல்லது சார். இதை மாதிரி எதனாச்சும் கரெக்டா நம்மளுக்கு இருக்கிறத நம்ம பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா உங்ககிட்ட நிறைய வந்திருக்கும். நீங்க
Right right sir, right sir.
ரொம்ப thanks.
Thank you thank you. நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.
Thanks sir.
பாடம் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கு sir இன்னைக்கு.
Thank you sir.
Thank you.
மனசை விட இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் பக்காவா இருக்கு சார், சூப்பரா இருக்கு sir.
Thank you thank you thank you sir.
Ah thank you sir, நன்றி சார்.
நன்றி நன்றி.
சார், இன்னைக்கு கேட்ட கேட்ட வேண்டுகோளை நிறைவேற்றிட்டீங்க. இதே மாதிரி அப்படியே கொண்டு போயிடுங்க. அந்த கோச்சாரத்தை அப்படியே எங்களோட சேர்த்து கொண்டு போயிடுங்க.
Thank you sir, thank you sir, thank you.
சரிங்க.
Thank you.